இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
தமிழக மக்களின் மனசாட்சியாக ஆட்சி செய்து வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் காங்கிரஸ் கட்சிக்கும் மனசாட்சிப்படி உரிய தொகுதிகளை வழங்குவார் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வபெருந்தகை தெரிவித்துள்ளார்.
தொகுதிகளோ எண்ணிக்கையோ பொருட்டு இல்லை, பாசிச சக்தி பாஜகவை அகற்ற வேண்டும், அதுதான் எங்க நோக்கம். இருங்க நோக்கம். ஆனா நாங்க வந்து நாலு தேர்தலில் வெற்றி கூட்டணியா திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் இருக்கு. நாங்க ஏன் அது மாதிரி எல்லாம் போகக்கூடாதுன்னு கேட்கறீங்க? போக முடியாது. ஏன் முடியாதுன்னா நாங்க உண்மையா இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான தோழர்களா இருக்கிறோம், உண்மையான தோழமையாக இருக்கிறோம். ஆகையால் நாங்க எங்கேயும் போல, எந்த கேட் ஓபன் பண்ணாலும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பயணிப்போம், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதனால தான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களின் மனசாட்சியாக பணியாற்றுகின்ற முதலமைச்சர் இந்தியா கூட்டணியின் மனசாட்சியாகவும் இருப்பார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு.
இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.